ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று வெள்ளிக்கிழமை, நவமி திதி. கல்விக்கு அதிபதி சரஸ்வதி. கல்வி, ஞானம், கலை என அனைத்தும் பெற இன்று ஸ்ரீ சரஸ்வதி அன்னையை தவறாமல் அனைவரும் வணங்க வேண்டும். இந்த நன்னாளில் சரஸ்வதி அன்னையின் அருளை பெற்றுத்தரும் ஸ்ரீ மகா சரஸ்வதி ஸ்தவம் பாராயணம் செய்யலாம். இதனால் கல்வி முன்னேற்றம், நல்ல வாக்குவன்மை கிடைக்கும். மாணவர்கள், பணிபுரிபவர்கள், கலைத்துறையில் உள்ளவர்கள் என அனைவருமே இதை சொன்னால் கல்வியில் உயரவும் இருக்கும் நிலையை தக்க வைத்துக் கொள்ளவும் பதவி உயர்வும் பெறலாம். சகல நலங்கள் பெற வேண்டி இந்த தினத்தில் அன்னை சரஸ்வதியை பிரார்த்திப்போம். இப்போது நாம் கலைகளின் தலைவியான சரஸ்வதிக்கே அந்த பிரம்மா சாபம் கொடுத்த புராண கதை பற்றி அறிந்து கொண்டு ஸ்லோகத்தை பார்க்கலாம். சரஸ்வதி நான்முகன் பிரம்மாவின் மனைவி. சத்தியலோகத்துல சரஸ்வதிக்கும் பிரம்மாவுக்கும் சண்டை ஏற்படுறது. அந்த சண்டை சாபத்திலையும் கோபத்திலையும் முடியறது. கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே கருத்தொற்றுமை இருக்க வேண்டும். இல்லையேல் விட்டு கொடுத்து செல்லும் தன்மையாவது இருக்க வேண்டும். இரண்டும் இல்லாவிட்டால் கருத்து வேறுபாட்டால் பிரிய வேண்டிய நிலைதான் ஏற்படும்ன்றத இந்த கதை நமக்கு உணர்த்துகிறது. நாம அந்த புராண கதையை தெரிஞ்சுக்கலாம். சத்தியலோகம், அங்க பிரம்மாவும் சரஸ்வதியும் பேசின்னு இருக்கா. அப்போ சரஸ்வதி சொல்றா, சுவாமி, ஒருவர் பேசக்கூடிய வார்த்தை தான் அவருடைய பண்பை காட்டுறது, அதுதான் அவருடைய உயர்வுக்கும் காரணமா இருக்கு அப்படின்னு சொல்றா. அதை கேட்ட பிரம்மா, இல்ல இல்ல, ஒருவருடைய பேச்சை மட்டும் வச்சுட்டு உண்மையான பண்பை சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ யார்ட்டையுமே உண்மையான பேச்சே இல்ல, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார்னு தான் இருக்கு. அதனால பேச்சுக்கு எந்த மதிப்பும் இல்ல அப்படின்னு சொல்றார். பிரம்மாவுடைய இந்த வார்த்தையினால சரஸ்வதிக்கு கோபம் வருது. வேணும்னே நீங்க மறுத்து சொல்ற மாதிரி இருக்குன்னு சரஸ்வதி சொல்றா. பிரம்மாவோ ஒருவருடைய பேச்சை விட அவருடைய நடை, உடை, நடத்தை இதெல்லாம் தான் அவருடைய பண்புகளை காட்டும் கண்ணாடியா இருக்கு. ஆனா பேச்சு அப்படி இல்ல. சில நேரத்துல நாம விளையாட்டா சொல்லக்கூடிய வார்த்தைகள் கூட பின்னாடி பிறருக்கு தவறாக தோன்றும். நாம நல்லவராக இருந்தாலும் நம்முடைய பேச்சு அவர்கள்ட்ட நம்மை தீயவர்களாக மாற்றிவிடும்னு பிரம்மா சொல்றார். அதை கேட்டு மேலும் கோபம் வருது சரஸ்வதிக்கு. பேச்சு திறனுக்கும் அனைத்து கலைத்திறனுக்குமே கடவுளான என்ன நீங்க கோபப்படுத்தி பார்க்கணுன்ற எண்ணத்துலதான் இப்படி பேசுகிறீர்கள் அப்படின்னு சரஸ்வதி சொல்றா. பிரம்மாவும் விடுறதா இல்ல. திரும்பவும் மேல சொல்றார், பேசுற பேச்சுல விளையாட்டா சொல்லக்கூடிய வார்த்தைகள்லாம் விபரீதங்களை ஏற்படுத்தும், கடுமையான வார்த்தைகள் கலகத்தை ஏற்படுத்தும், அதே போல கனிவான வார்த்தைகள் கல்மணம் கொண்டவரையும் கரைத்து அன்புடையவர்களாக்கிவிடும். பேச்சினால இன்ப துன்பங்கள் தான் அதிகம் ஏற்படுகின்றன, அதன் மூலம் பண்புகள் எதுவுமே தெரிவதில்லை. பொதுவா உன்னை போன்ற பெண்களுக்கு இது போன்ற எந்த உண்மையும் புரிவதே இல்லை அப்படின்னு ஒட்டுமொத்தமாக பெண்களை பத்தி பிரம்மா சொன்னோன்னு சரஸ்வதிக்கு கடுமையாக கோபம் வருது.
பெண்களை பத்தி பெருமையா பேசுகிறீர்கள், ஆனா பேசினா மட்டும் வாயாடி அப்படின்னு சொல்றேன். ஆனா ஆண்கள் மட்டும் எதையும் பேசலாம், நீங்க சொல்றதெல்லாம் சரின்னு கேட்டுண்டு ஆமாம் என்று மட்டும் சொல்ல வேண்டும். படைப்பு கடவுளான உங்களுக்கே இந்த எண்ணம் இருந்தா நீங்கள் படைத்த ஆண்களுக்கும் அந்த எண்ணம் இல்லாமலா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றா. தன்னை பத்தி சொன்னது மட்டும் இல்லாம தன்னுடைய படைப்பையும் சேர்த்து குறை சொன்ன சரஸ்வதி மேல பிரம்மாவுக்கு கோபம் வருது. சரஸ்வதி, நீ எந்த பேச்சை மேலானது அப்படின்னு நினைச்சு என்ன குறைவா பேசுறியோ அந்த பேச்சு இல்லாதவளா பூலோகத்துல பிறந்து துன்பப்படுவாய்ன்னு சொல்லி சாபமிடுறார். அப்பவும் சரஸ்வதிக்கு கோபம் குறையல. ஆண்கள் சொல்றத அப்படியே பெண்கள் கேட்கணும், அப்படி இல்லைன்னா அவர்கள் கொடுக்கக்கூடிய தண்டனையை ஏத்துக்கணும். அதுல இருந்து பிரம்மாவும் விதிவிலக்கு இல்லைன்னு நான் தெரிஞ்சுட்டேன். நீங்க கொடுக்குற சாபத்தினால நான் எவ்வளவு துன்பப்பட்டாலும் சரி, நான் உங்கள்கிட்ட சாப விமோச்சனம் கேட்க போறதில்ல. அதை நினைச்சு நீங்க தான் வருத்தப்பட போறீர்கள், நீங்க தான் துன்பம் அடைவீர்கள்னு சொல்லிட்டு அங்கேருந்து பூலோகத்தை நோக்கி போறா. சரஸ்வதி தன்னுடைய தவறுக்கு வருந்தாம போறாளேன்னு சொல்லி பிரம்மாவுக்கு ஒரு பக்கம் வருத்தம், இன்னொரு பக்கம் கோபம் வருது. அதனால அவர் தன்னுடைய மன அமைதிக்காக தியானத்துல அமர்ந்தார். பிரம்மாவுடைய சாபப்படி சரஸ்வதி ஒரு ஏழை குடும்பத்துல வாய் பேச முடியாதவளாக பிறந்து வாணின்ற பேர்ல வளர்ந்துன்னு வரா. வாய் பேச முடியலன்னாலும் வாணி யாழ் இசைக்கிறதுல சிறந்து விளங்கினா. தினமும் பக்கத்துல இருக்கிற சிவன் கோயிலுக்கு போய் யாழ் மீட்டி தனக்கு பேச்சு திறன் வேணும்னு சொல்லி வேண்டிக்கிறா. ஒரு முறை வேதாரண்யம்ன்ற திருமறைக்காடுக்கு போறா வாணி. அங்கிருந்த சிவபெருமான யாழை மீட்டி வழிபடுறா. அப்போ வாணி, உனக்கு பேச்சு திறன் இல்லைன்னு வருத்தப்படாத, கூடிய விரைவுல உனக்கு பேச்சு திறன் கிடைக்கும்னு அங்க அம்பாள் அசரீரியா சொல்றா. வாணியும் இறைவனையும் அம்பாளையும் வணங்கிட்டு அங்கேருந்து போறா. அப்போ பிரம்மா உலக நலனுக்காக வேள்வி ஒண்ணு நடத்த விருப்பப்படுறார். வேள்வின்னா மனைவியும் உடன் இருக்கணுமே. ஆனா சாபமிட்டு ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கா இல்லையா? நேரா கைலாயத்துக்கு போய் சிவபெருமான்ட்ட தன்னுடைய மனைவிய தன்னோட சேர்த்து வைக்கணும்னு சொல்லி வேண்டி கேட்கிறார். சிவபெருமானும் விரைவில் சரஸ்வதி உங்களோட சேர்வா, நீங்க வேள்விக்கான ஏற்பாடுகள்லாம் செய்யுங்கன்னு பிரம்மாவை அனுப்பி வைக்கிறார். சிவனும் பார்வதியும் மாறு வேடத்துல வாணி இருக்கிற இடத்துக்கு போறா. அந்த அடியவர்களை பார்த்து வாணியும் வணங்குறா. அவ ரெண்டு பேரும் நீ யாழ் மீட்டுறத நாங்க கேட்கணும்னு வாணி கிட்டக்க சொல்ல வாணியும் அவர்களுக்காக யாழ் மீட்டுறா. அதை கேட்டு மகிழ்ந்த அவர்கள், உன்னுடைய யாழ் இசையோட உன் பாடலையும் கேட்க விருப்பப்படுறோம், நீ வாய் திறந்து பாடு அப்படின்னு சொல்லி சொல்றா. தனக்கு பேச்சு வராது அப்படின்னு சொல்லி அவ செய்கையினால அவளுக்கு உணர்த்துறா. ஆனா அடியவர் வேடத்துல இருந்த ஈசனும் அம்பாளும் உன்னால அருமையா பாட முடியும் அப்படின்னு சொல்லி அவளை பாட சொல்லி வற்புறுத்துறா. அதை கேட்டு வாணியும் பாட முயற்சி பண்றா. இறைவனுடைய அருளால அவளுக்கும் குரல் வரது. அவளும் இறைவனை வாழ்த்தி அருமையாக பாடி முடிச்சுடுறா. குரல் வந்தோனதான் அவளுக்கு தான் சரஸ்வதின்றதும் தன்னுடைய கணவர் பிரம்மானால தான் சாபம் பெற்றதும் நினைவுக்கு வருது. தனக்கு முன்னாடி இருக்கிறது சிவபெருமானும் பார்வதியும்ன்றதை தெரிஞ்சுக்கிறா. அவர்களை சரஸ்வதி தேவி வணங்குறா.
ஈசன் அவளை வாழ்த்தி, கலைவாணியே, நீ என்னை வாழ்த்தி பாடின இந்த இடம் உன் பெயர் சேர்த்து வாணியம்மை பாடின்னு அழைக்கப்படும். அது இப்போ வாணியம்பாடின்னு அழைக்கப்படுறது. இந்த தலத்துல உனக்கு தனி சன்னதி ஒண்ணு அமையும் சொல்றார். பின் சரஸ்வதியோட கோபம் தணிந்து உலக நன்மைக்காக பிரம்மாவோட வேள்வி செய்ய புறப்படுறா. வாணி பாடிய தலம்ன்றதுனால இது வாணியம்பாடி என்றானது. நாமும் இந்த நன்னாளில் கல்வி கலைகளில் உயர்ந்து சகல நலங்களும் பெற சரஸ்வதி அன்னையை வேண்டி மார்க்கண்டேய புராணத்தில் உள்ள சக்தி வாய்ந்த ஸ்ரீ மகா சரஸ்வதி ஸ்தவம் பாராயணம் செய்யலாம். ஸ்ரீ மகா சரஸ்வதி ஸ்தவம். அஸ்வத்தர உவாச்ச ஜகத்தாத்ரீமஹம் தேவி மாரிராதாயிஷு சுபாம் ஸ்தோஷ்யே பிரணம்ய சிரசா பிரம்மயோனிம் சரஸ்வதீம் சதசத்தேவி யத்கிஞ்சின் மோக்ஷவச்சார்த்தவத்பதம் தத்சர்வம் த்வய்ய சம்யோகம் யோகவத்தேவி சம்ஸ்திதம் த்வமக்ஷரம் பரம் தேவி யத்ர சர்வம் பிரதிஷ்டிதம் அக்ஷரம் பரமம் தேவி சம்ஸ்திதம் பரமாணுவத் அக்ஷரம் பரமம் பிரம்ம விஸ்வஞ்சைதத்க்ஷராத்மகம் தாருண்யவஸ்திதோ வஹ்னிர்பௌமாश्च பரமாணவः ததா த்வயி ஸ்திதம் பிரம்ம ஜகச்சேதமசேஷதः ஓம்காராக்ஷரசம்ஸ்தானம் யத்து தேவி ஸ்திராஸ்திரம் தத்ர மாத்ராத்ரயம் சர்வமஸ்தி யத்தேவி நாஸ்தி ச த்ரயோ லோகாஸ்த்ரயோ வேதாஸ்த்ரைவித்யம் பாவகத்ரயம் த்ரீணி ஜோதிம்ஷி வர்ணாश्च त्रयो धर्मागमास्तथा त्रयो गुणास्त्रयः शब्दस्त्रयो वेदास्तथाश्रमाः त्रयः कालास्तथावस्थाः पितरोहर्निषादयः। एतन्मात्रात्रयं देवि तव रूपं सरस्वती विभिन्नदर्शिनामाद्य ब्रह्मणो हि सनातनाः। सोमसंस्थाः विसंस्थाः पाकसंस्थाश्च सप्तयाः तास्त्वदुच्चारणाद्देवि क्रियन्ते ब्रह्मवादिभिः। अनिर्देश्यं तथा चान्यदर्धमात्रान्वितं परम् अविकार्यक्षयं दिव्यं परिणामविवर्जितं तवैतत्परमं रूपं यन्न शक्यं मयोदितुं। न चास्येन च तज्जिह्वा ताम्रोष्टादिभिरुच्यते। इन्द्रोऽपि वसवो ब्रह्मा चन्द्रार्कौ ज्योतिरेव च। विश्वासं विश्वरूपं विश्वेशं परमेश्वरं साङ्ख्यवेदान्तवादोक्तं बहुशाखास्थिरीकृतम्। अनादिमध्यनिधनं सदसन्न सदेव यत् एकं त्वनेकं नाप्येकं भवभेदसमाश्रितम्। अनाख्यं षड्गुणाख्यं च वर्गाख्यं त्रिगुणाश्रयं नानाशक्तिमतामेकं शक्तिवैभविकं परं। सुखासुखं सौख्यरूपं त्वयि विभाव्यते। एवं देवि त्वया व्याप्तं सकलं निष्कलं च यत्। अद्वैतावस्थितं ब्रह्म यच्च द्वैते व्यवस्थितं। येऽर्था नित्या ये विनश्यन्ति चान्ये ये वा स्थूला ये च सूक्ष्मातिसूक्ष्माः। ये वा भूमौ येऽन्तरिक्षेऽन्यतो वा तेषां तेषां त्वत्त एव लोपब्धिः। यच्चामूर्तं यच्च मूर्तं समस्तं यद्वा भूतेष्वेकमेकञ्च किञ्चित्। यद्दिव्यस्तिक्ष्मातलेकेऽन्यतो वा त्वत्सम्बन्धं त्वत्स्वरैर्व्यञ्जनैश्च। इति श्रीमार्कण्डेयपुराणे त्रयोविंशोऽध्याये अश्वत्तरप्रोक्त श्रीमहासरस्वतीस्तवं सम्पूर्णं। श्रीगुरुभ्यो नमः। இந்த நன்னாளில் அனைவரும் தவறாமல் இந்த மகா சரஸ்வதி ஸ்தவத்தை பாராயணம் செய்து வாழ்வில் வளமும் நலமும் பெறுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.